சலபு சாலிங்கள் சொல்வார்கள், உங்களுக்கும் ஹராத்துக்கும் இடையில ஒரு திரை, ஒரு இடைய இடை வெளியை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க போர்டர்ல போயிடுவானா, ஹராத்துல போர்டருக்கு போயிடுவானா, போய் ஹராத்துக்குள்ள போயிருவீங்க. அதனால தள்ளியே இருங்க. அதனாலதான் சொல்லுவார்கள், ஹலாலான விடயங்களிலும் மேலதிகமா உள்ளது இருக்குதே, உங்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னு இருக்குதே, அதை நீங்கள் விட்டு விடுவது பேணுதல் என்று அறிஞர்கள் சொல்வார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சில ஹலாலான விடயங்களை கூட நாங்க விடுகிறோம். காரணம் என்ன? அது ஹராத்துக்குள்ள போய்விடக்கூடாது என்பதற்காக. ஒரு இடத்துல நீங்க நாலு பேர் நல்ல விஷயம் பேசிட்டு இப்ப உங்களோட மனசு சொல்லுது, இங்க போனா அஞ்சு நிமிஷம் நல்ல விஷயம் பேசுவாங்க, அதுக்கு அடுத்ததெல்லாம் யாரை பத்தியா புறம் பேசுவாங்கண்டா. இப்ப நீங்க ஆரம்பத்துல அந்த அஞ்சு நிமிஷம் கூட நீங்க போறதுக்கு உங்களுக்கு அனுமதி நீங்க உங்களோட உள்ளத்துக்கு கொடுக்க இல்லைன்றால் இதுதான் பேணுதல். ஏன்னா நீங்க போனீங்கன்னா அங்க உண்மையிலே அந்த டைம்ல மார்க்கம் தான் பேசுவாங்க, அந்த டைம்ல நல்ல ஹதீஸ் தான் போகும். அதுக்கப்புறம் ஷைத்தான் ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பேச வச்சுட்டு மார்க்கத்தை, அதுக்கு அடுத்ததெல்லாம் கீபத், புறம் பேச வைத்து விடுவான். இப்ப நீங்க அதை தவிர்த்து கொள்ளுங்க அந்த சபையை. இது பேணுதல். எல்லா அல்லாஹு தாலா என்ன சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் வந்து ஒரு வரையறை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கென்று ஒரு அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் மார்க்கத்தின் அடிப்படையில் வரையறை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது அல்லாஹ் தடுத்த விடயங்களை தாண்டி ஒரு மனிதன் போய்விடக்கூடாது. உள்ளத்தை அவன் பக்குவப்படுத்தினால்தான் அது சாத்தியமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இந்த ஹதீஸ்ல கடைசியில, அலா வ இன்ன ஃபில் ஜஸதி லமுதுகா, உங்களோட உடல்ல ஒரு சதை கட்டி இருக்கிறது, உடல்ல ஒரு சதை கட்டி இருக்கிறது. ஃபைதா சலஹத், அது சீராகிவிட்டால் முழு உடம்பும் சீராகிவிடும். வைதா ஃபசதத், அது சீர்கட்டு விட்டால் முழு உடம்பும் சீர்கட்டு விடும். அதுதான் அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உள்ளம்தான் ஒரு மனிதன் அதை பக்குவப்படுத்தினால், அந்த உள்ளத்தை அவன் நெறிப்படுத்தினால், அந்த உள்ளத்துக்கு பயிற்சி கொடுத்தால் ஹராத்துக்குள்ள போக மாட்டார், ஹராத்துக்குள்ள நுழைய மாட்டார், ஹலாலோடு அவருடைய வாழ்க்கையை கழித்து செல்வார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சுபகத்தான விஷயங்களுக்குள்ள, சந்தேகத்துக்குரிய விஷயங்களுக்குள்ள ஒரு மனிதன் பார்க்கிறார், வியாபாரம் செய்கிறார். இதை நாம் இந்த இடத்துல ஃபத்வா கேட்கறதுக்கு அறிஞர் இல்லை. இப்ப நாங்க என்ன செய்யறது? மனசுல சந்தேகமா இருக்குதுன்னா விட்டுருங்க, இதை எடுக்கிறதா இல்லையாண்டா சந்தேகம் வருதா விட்டுருங்க. இப்ப இது ஹலால்னு தெளிவா வழங்குது. சில விடயங்கள் உங்களுக்கு ஹலால்னு தெரியும், சில விடயங்கள் ஹராம்னு தெளிவா தெரியும், சில விடயங்கள் உங்களுக்கு சந்தேகம் வருது. இப்ப யார்ட்டையும் கேட்க முடியாது, தெளிவான ஒரு ஃபத்வா இப்ப எடுத்துக்கொள்ள முடியாது. இப்ப நான் என்ன செய்யறேன்ற ஒரு தீர்மானம் வந்துட்டால், ஒரு யோசனை உங்களுக்கு இருந்தால் நீங்க அதை விட்டு விடுங்க, சுபாத்துல விட்டு விடுங்க, ஹராத்தை விட்டு விடுங்க. குறிப்பாக ஒரு மனிதன் ஹராத்துக்குள்ள தன்னுடைய வாழ்க்கை நுழைத்து விட்டால், ஒரு ரூபாயாக இருந்தாலும் ஹராத்துக்குள்ள போய்விட்டால் அவனோட வாழ்க்கையில இருந்து பரக்கத்தில் எடுபட்டு போய்விடும்.